அனைவருக்கும் வணக்கம். நான் உழவர்களின் நண்பன் தீனா அக்ரி. நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, கருவேப்பிலை சாப்பிடுவதனால கிடைக்கும் நன்மை மற்றும் ஆரோக்கியத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். கருவேப்பிலை செடியில் vitamin A, vitamin B, vitamin B two, vitamin C, calcium, இரும்பு சத்து போன்ற அதிகமான நுண்ணூட்ட சத்துக்கள் மற்றும் சத்துக்கள் நிறைந்துள்ளது. தொடர்ந்து நூற்றி இருபது நாள் கருவேப்பிலையை பச்சையாக சாப்பிட்டு வந்தால் பல்வேறு நன்மைகள் உண்டாகும். இரத்த சோகை உள்ளவர்கள் காலையில் ஒரு பேரிச்சம்பழத்துடன் சிறிதளவு கருவேப்பிலையை உட்கொண்டு வந்தால் உடலில் இரத்த சிவப்பு எண்ணிக்கை அதிகரிக்கும். சர்க்கரை நோயினால் பாதிக்கப்பட்டவர்கள் தினமும் காலையில் கருவேப்பிலையை பச்சையாக உட்கொண்டு வந்தால் இரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவு சீராக குறையும். கருவேப்பிலை உடலில் உள் உடலில் தேங்கியுள்ள கெட்ட கொழுப்பை கரைப்பதோடு மட்டுமல்லாமல் நல்ல கொழுப்பையும் அதிகரி அதிகரிக்க செய்யும். இதய இருதய நோய் மற்றும் பெருந்தமனி தடிப்பு போன்ற பிரச்சனையின் இருந்து நல்ல பாதுகாப்பு தரும். நீண்ட நாட்களாக செரிமான பிரச்சனை உள்ளவர்களுக்கு அதிகாலையில் பதினஞ்சு கருவேப்பிலையை சாப்பிட்டு வந்தால் செரிமான பிரச்சனை குறையும். தினமும் காலையில் கருவேப்பிலை சாப்பிடுவதால் முடி வளர்ச்சி நல் நல்ல மாற்றத்தை காண்பதோடு முடி நன்கு கருமையாகவும் இருப்பதையும் உணர் நீங்கள் உணர்வீர்கள். சளி பிரச்சனை இருப்பவர்கள் ஒரு டீஸ்பூன் கருவேப்பிலை பொடி பொடியுடன் தேன் கலந்து தினமும் இரண்டு வேளை உட்கொண்டு வந்தால் சளி சரியாகிவிடும்.
அதுக்கு முன்னாடி என் சேனலை புதுசாக பார்க்குற அனைத்து விவசாயிகளும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி this video sponsor by Paymote app. இந்த பேமோட்டி ஆப் ஒரு இ காமர்ஸ் செயலியாகும். இந்த பேமோட்டி இ காமர்ஸ் செயலின் மூலிமா நமக்கு தேவையான காய்கறிகள், சமையலுக்கு தேவையான பொடி வகைகள், பால் மற்றும் முட்டை சம்பந்தமான பொருட்கள், குளிர்பானங்கள், ஸ்நாக்ஸ் போன்ற அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான பொருட்கள் இந்த பேமோட்டி செயலியின் மூலிமா நீங்கள் ஆர்டர் போட்டு வாங்கிக்கலாம். இந்த செயலியோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். வேணும்னா இந்த பேமோட்டி ஆப்பை டவுன்லோட் செஞ்சு உங்களுக்கு தேவையான பொருட்களை ஆர்டர் போட்டு வாங்கி பயன்பெறுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
மேலும் ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் டிஸ்கிரிப்ஷனில் உள்ள தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
எங்களோட உழவர்களின் நண்பன் வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ண நினச்சிங்கன்னா வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அதனால் விவசாயிகள் அனைவரும் வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கங்க. இந்த வாட்ஸ்அப் குரூப்பில் விவசாயம் சம்பந்தமான செய்திகள் மற்றும் காய்கறி பயிர்களின் விலை நிலவரங்கள் போன்ற விவசாயம் சம்பந்தமான தகவ தகவல்கள் தினந்தோறும் பகிரப்படும்.
மேலும் விவசாயம் சம்பந்தமான இன்னும் நிறைய வீடியோக்கள் நம்ம சேனலில் அப்லோடு பண்ணுவோம். அதனால் அனைத்து விவசாயிகளும் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. உணவூட்டும் விவசாயத்திற்கு உயிரூட்டுவோம். நன்றி, வணக்கம்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.